அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய அப்பா இல்லைன்னா அம்மா இல்லை வந்து அதுக்கு முன்னால் உள்ள தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் இறந்துட்டாங்க அப்படின்னா இறந்த அன்னைக்கே பார்த்தீங்க அப்படின்னா சொத்து பிரச்சனை நிறைய வரும். அந்த மாதிரி சொத்து பிரச்சனைக்கு முன்னால அந்த சொத்துக்களெல்லாம் பிரிக்கணும் அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தேவைப்படும். நீங்க நினைப்பீங்க வாரிசு சர்டிஃபிகேட் தான் கண்டிப்பாக நான் சொல்றேன்னு. இல்லை, வாரிசு சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். அதில் இந்த வாரிசு சர்டிஃபிகேட்டுக்கு முன்னால இந்த சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். அது எந்த சர்டிஃபிகேட், அது வந்து எத்தனை வருஷத்துல யார்கிட்ட வாங்கிக்கலாம், ஒரு வருஷத்துல இருந்து 5 வருஷம்னா யார்கிட்ட வாங்கலாம், ஒரு வருஷத்துக்குள்ளேனா யார்கிட்ட வாங்கிக்கலாம், இல்ல 12 வருஷம் இறந்து போய் 13 வருஷம் 15 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா அங்கே அவங்க எங்கே போய் வாங்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த முழுமையான வீடியோ. இந்த முழுமையான வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து அனைத்தும் உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு பூஸ்டபுளா இருக்கிறதுக்காக ஒரு லைக்கை போட்டு பாருங்க. தொடர்ந்து நம்ம போடக்கூடிய வீடியோ அனைத்தும் உங்க நோட்டிபிகேஷன்ல வரணும் அப்படின்னா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனை டச் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் டிக் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. அதாவது ஒருத்தர் ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னாவே அந்த இறக்கும் போது உள்ள துக்கத்தை காட்டிலும் அதற்கு பின்னால வந்து சொத்தை எப்படி பிரிக்கணும் அப்படின்னு தான் நிறைய மக்கள், மோஸ்ட்லி நிறைய மக்கள் வந்து அந்த மாதிரி தான் இருக்காங்க. அவருடைய பேர்ல சொத்து எவ்வளவு இருக்கு, அந்த சொத்தை நம்ம எப்படி பிரிச்சுக்கலாம், இல்ல மகன்களுக்கு எப்படி பிரிக்கலாம், மகளுக்கு எப்படி பிரிக்கலாம், அப்படிதான் பண்றாங்க. அந்த மாதிரி காலகட்டத்துல முத முத என்ன பண்றாங்க அப்படின்னா உடனே இறந்துட்டாங்க அப்படின்னா 10 நாள்ல வாரிசு சர்டிஃபிகேட்டுக்கு எடுத்துடுறாங்க. வாரிசு சர்டிஃபிகேட் ஈஸியா எடுத்துடுறாங்க. அந்த வாரிசின் அடிப்படையில சொத்தை மாத்திடலாம் அப்படின்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருக்காங்க. சில பேர் வந்து அந்த சர்டிஃபிகேட் எடுக்கிறது இல்லை, ஏன்னா வந்து அதை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வாரிசு சர்டிஃபிகேட் சொத்தை மாத்துறதுக்கு வாரிசு சர்டிஃபிகேட் மட்டும் பத்தாது, டெத் சர்டிஃபிகேட் கண்டிப்பா வேணும். அந்த சொத்தினுடைய உரிமையாளருக்கு டெத் சர்டிஃபிகேட் கண்டிப்பா வேணும்னு கேட்கறாங்க. அந்த டெத் சர்டிஃபிகேட் இல்லாம நீங்க வாரிசு சர்டிஃபிகேட் எடுத்தீங்கன்னா அது வேஸ்ட் தான். ஏன்னா வந்து இந்த டெத் சர்டிஃபிகேட்டை பொறுத்தவரை வந்து எப்ப வேணா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து விட்டுறாங்க. அதுல வந்து நம்ம எமர்ஜென்சின்னு பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு உங்களுக்கு வந்து சொத்தை பிரிக்கும் போது டெத் சர்டிஃபிகேட் தேவைப்படும். அப்ப போய் விஓ ஆஃபீஸில் போய் நிற்பாங்க. விஓ சொல்லுவார், என்கிட்ட வாங்காதீங்க, நீ தாசில்தார்கிட்ட போகும்பாங்க. தாசில்தார் சொல்லுவார், என்கிட்ட வாங்காதீங்க, இன்னொருத்துக்கு போகும்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இறந்து 21 நாள் அதுக்குள்ள ஆயிடுச்சு அப்படின்னா 21 நாளுக்குள்ள நீங்க வந்து டெத் சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா டைரக்டா விஓவை பாருங்க. விஓ 21 நாளுக்குள்ள அந்த டெத் சர்டிஃபிகேட்டான இதாக கொடுத்துருவார். ஏன்னா வந்து பதிவு பண்ணும்போது 21 நாள் இருக்கணும். அந்த 21 நாளுக்குள்ள உங்களுடைய அப்பாவோ அம்மாவோ இருக்காங்க அப்படின்னா, இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய நேமு, அவங்க டேட் ஆஃப் பர்த்து, அவங்க இறந்த நாள் டேட்டு, டைமு, நாட்கள் எல்லாத்தையும் கரெக்டாக குறிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவரே ப்ராசஸ் பண்ணுவார். அவர் முடிஞ்சதுக்கப்புறம் தாசி ஆர்ஐ இல்லைன்னா வந்து அடுத்து வந்து தாசில்தார்கிட்ட போகும். அவங்க ஆன்லைன்லேயே ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு 10 நாளுக்குள்ள உங்களுக்கு ஆன்லைனில் போட்டுருவாங்க, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் இல்லை, நான் வந்து அந்த 21 நாளுக்குள்ள பண்ணலை, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இல்லை ஒரு 4 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு வருஷத்துலேருந்து 5 வருஷத்துக்குள்ள வாங்குறதா இருந்தால் விஓட்ட போக தேவையில்லை, நீங்கள் டேரெக்டாக தாசில்தார் ஆஃபீஸ்க்கு போயிடலாம். ஏன்னா வந்து 1 to 5 வருஷத்துக்குள்ள உள்ள ஃபைல் எல்லாமே தாசில்தார் ஆஃபீஸில் வச்சிருப்பாங்க. அங்கே இதே மாதிரி வந்து நீங்கள் வந்து உங்கள் அப்பாவுடைய பேர், டேட்டு எல்லாத்தையும் எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதை பழைய ஃபைலை எடுத்து தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கு வந்து தேடுதல் கட்டணம்னு சொல்லிட்டு ஒரு 25 ரூபா பிடிப்பாங்க. அதே போல் வந்து இல்லை 12 வருஷம் ஆச்சு, 13 வருஷம் ஆச்சு, பழைய டெத்து எப்படி எடுக்கிறதுன்னு கேட்டால் கவலையே பட தேவையில்லை, அதுக்கும் வழி இருக்கு. நீங்கள் நேராக விஓ ஆஃபீஸுக்கும் போக தேவையில்ல, தாசில்தார் ஆஃபீஸுக்கும் போக தேவையில்ல, நேராக சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிடணும். சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் தான் அந்த பழைய டெத் சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சிருப்பாங்க. அங்கே போய் நீங்கள் இதே மாதிரி ஃபார்ம் எழுதி கொடுத்து தேடுதல் கட்டணமாக ஒரு 25 ரூபா கட்டினீங்க அப்படின்னா அவங்களும் ஒரு 2-3 நாளுக்குள்ள உங்களுக்கு சர்டிஃபிகேட்டை கொடுத்துருவாங்க. இது போக நான் வந்து பதிவே பண்ணலப்பா, சில பேர் சொல்லுவாங்க நான் பதிவே பண்ணல, இறந்ததை நான் பதிவே பண்ணல, எனக்கு வந்து வருஷம் ஆயிடுச்சு, இப்போ நான் என்ன பண்றது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, நீங்க டைரக்டா போயிட்டு நீங்க வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்துல கோர்ட்ல போட்டு நீங்க வாங்கணும். ஏன்னா வந்து பதிவே பண்ணலாம், இதுதான் பிரச்சனை. ஏன்னா வந்து பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ஆஃபீஸில் போய் வாங்கிக்கலாம், பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி இந்த பதிவு பண்ணதுக்கப்புறம் டவுன்லோட் பண்றதுக்கான crstn.org birth and டெத்துன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டை நான் வெப்சைட்டோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதில் போயிட்டு நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது வந்து கிராமப்புறங்களில் உள்ள மக்களுக்காக இந்த அமைப்பு இருக்கு. இதே இது நகரப்புறங்கள் இருக்காங்க, சென்னையில் இருக்காங்க, கோயம்புத்தூர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இதே மாதிரிதான் மாநகராட்சியில் பதிவாங்க. இல்லை அப்படின்னா டெத்து இறந்துடுறாங்க அப்படின்னா உடனடியாக அவங்க வந்து நம்ம எப்படி நம்ம கிராமப்புறத்தில் விஓவுக்கு போகிறோமோ அங்கே உடனடியாக ஒரு டாக்டரை பார்த்து டெத்து கன்ஃபர்மேஷன் சர்டிஃபிகேட்டு வாங்கிடணும். அதை வாங்கிட்டு நீங்கள் வந்து எரிக்கவோ புதைக்கவோ போறீங்க அப்படின்னா மேக்சிமம் நகரத்தில் எரிக்க தான் செய்வாங்க. அந்த மின் மயானம் இருக்குல்ல, அங்கே போயிட்டு அந்த அந்த டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு கையெழுத்து போட்டு ஒரு அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் வந்து மாநகராட்சியில் அப்ளை பண்ணி நீங்கள் டெத் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். அதே போல் வந்து கிராமத்தில் ஈஸியாக வாங்கிடலாம். அதே போல் வந்து சிட்டியில் பொறுத்தளவு வந்து வீட்டில் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல்லே அவங்களே வந்து டெத் சர்டிஃபிகேட்டை கிளைம் பண்ணுறதுக்கான ஆன்லைனில் பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்க. இது ஒரு இந்த மாதிரி விஷயங்கள் இருந்து பண்ணால் மட்டும்தான் அந்த சொத்துக்களை பங்கு கிடைக்கும். இல்லை நீங்கள் வந்து வாரிசு சர்டிஃபிகேட் மட்டும் வச்சிருக்கீங்க அப்படின்னா, டெத் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த பட்டா மாற்றும் போது சொத்தை பிரிக்கும் போது கேட்பாங்க. அப்போ நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம பதிவு பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து கோர்ட்டில் போட்டு வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் போயிட்டு அப்ளை பண்ணி கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சு 6 மாதம் வாய்தா போட்டு அதுக்கு வக்கீலுக்கு பீஸை கொடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கோர்ட்டு மூலியமாக தான் நம்ம வந்து டெத் சர்டிஃபிகேட்டை நம்ம வாங்க முடியும். இவ்வளோ தூரம் நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய சொந்தக்காரருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. டெத் சர்டிஃபிகேட்டும் வாரிசு சர்டிஃபிகேட்டும் வாங்கும்போது அவங்க பதிவு பண்ணாம விட்டாங்க. அப்படி பதிவு பண்ணாமல் இருக்கும்போது அந்த கோர்ட்டில் போட்டு நம்ம வந்து 3 மாதம் கொடுத்தாங்க. அந்த 3 மாதத்துக்கு அப்புறம் தான் கோர்ட்டில் கட்டி நம்ம வந்து அதை வாங்கினோம். அதனால வந்து யார் இறந்து போனாலும் சரி, உடனடியாக நீங்கள் அந்த கிராமப்புறத்தில் இருக்கீங்க அப்படின்னா உடனடியாக விஓவை பார்த்து தகவலை சொல்லி அப்ளை பண்ணிருங்க. 21 நாளுக்குள்ள பண்ணிட்டீங்க அப்படின்னா சிம்பிளாக உங்களுக்கு வந்து 21 நாள் ஈஸியாக வந்துடும். அப்படி இல்லாதவங்க ரொம்ப சிரமப்பட்டு நம்ம மறுபடியும் இந்த மாதிரி கோர்ட்டை போட்டு வாங்குற மாதிரி இருந்தால் அதை தவிர்த்துக்குங்க. மேலும் வந்து சொத்துக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆவணமா இருக்கு அப்படின்ற தகவலை மட்டும் சொல்லிடுறேன். இதே போல் நம்ம வீடியோவில் சொத்துக்கள் மற்றும் பட்டா, சிட்டா, அதே மாதிரி சொத்து பிரச்சனை, இதை பத்தின வீடியோக்கள் நம்ம ரெகுலராக போடுறோம். உங்களுக்கும் எதுவும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்க. அதுக்கான விடைகளையும் நான் தேடி வக்கீல்கிட்ட நிறைய பேர் கேட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக பகிர்றேன். மீண்டும் வந்து இதே மாதிரி ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரணும் அப்படின்னா சைடில் உள்ள பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் அமுக்குங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ அனைத்தும் நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.